ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வெள்ளை கொடி. ஏனென்றால் இரக்கம் செய்தவனுக்கு இரக்கமில்லாமல் நியாயத்தீர்ப்பு கிடைக்கும். நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும். யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கிரசி யுத்தத்தின் போது எட்வர்டு மன்னன் கலாய் நகரத்தை ஒரு வருடம் முற்றுகையிட்டபடியால் அங்கு உணவு யாவும் தீர்ந்து பெரும் பட்டினி உண்டாயிற்று. இறுதியாக கலாய் நகர கவர்னர் சரணடைவதற்கு அடையாளமாக வெள்ளை கொடியை ஏற்றினார். பட்டணத்தை எடுத்துக்கொள்ளவும் ஜனங்களை விட்டுவிடவும் மன்னனுக்கு அந்த கவர்னர் கோரிக்கை அனுப்பினார். ஆனால் மன்னனோ நகரத்தின் எல்லா ஜனங்களும் சாக வேண்டும் என்று முழங்கினான். ஆனாலும் இறுதியில் எல்லோருக்கும் பதிலாக நகரத்தின் முக்கிய நபர்கள் ஆறு பேரை மட்டும் தன்னிடத்தில் ஒப்படைக்கச் சொல்லி கட்டளையிட்டான். இஸ்டேல் என்ற பெரும் பணக்காரர் உட்பட ஆறு பேர் தாங்களாகவே முன்வந்தனர். மன்னனோ அவர்களை தூக்கிலிட்டு கொல்லும்படி கட்டளையிட்டான். ஆனால் மன்னன் எட்வர்டின் மனைவியான ராணி பிலிப்பா என்பவள் மன்னனிடம், நீங்கள் என்னை நேசிப்பீர்கள் என்றால் எனது வாஞ்சை ஒன்றை நிறைவேற்ற வேண்டும். எனக்காக இந்த ஆறு மனிதர்களுக்கும் இரக்கம் காட்டுங்கள் என்று கெஞ்சினாள். மன்னன் அவளது வார்த்தைக்கு இணங்கி அந்த ஆறு மனிதர்களையும் அவளிடம் ஒப்படைத்து, உனது விருப்பத்தின்படி இவர்களுக்கு செய்து கொள் என்று கூறினான். ராணி பிலிப்பா அந்த ஆறு பேர்களையும் தன் கூடாரத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களுக்கு புதிய ஆடைகளை உடுத்துவித்து அவர்களை பசியார செய்து கலாய் ஜனங்களுக்கும் உணவுப் பொருட்களை அந்த மனிதர்களிடம் கொடுத்து அவர்களை சமாதானத்தோடு அனுப்பி வைத்தாள். அந்நாளில் கலாய் நகர ஜனங்களுக்கு ராணி பிலிப்பா காண்பித்த இரக்கத்தின் நிமித்தம் அந்த நகரத்தாருக்கு உண்டான மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். லூக்கா ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் என்று எழுதியுள்ளபடி நாமும் எல்லா மனிதர்களிடமும் இரக்கம் காண்பித்து வாழ்வோமாக. அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக அமையும். அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார். அவர் தமது உக்கிரம் முழுவதையும் எழுப்பாமல் அநேகந்தரம் தமது கோபத்தை விலக்கிவிட்டார். சங்கீதம் எழுபத்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.